ஒரு இடத்துல ஒரு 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 ஷார்ட் ஒன்று பேசுவோம். ஏ எங்கடா போனா, அண்ணே கொஞ்சம் லவுட்ரா, அண்ணே கொஞ்சம் இல்லைண்ணே கொஞ்சம் பேச, அண்ணே கொஞ்சம் அண்ணே அஸ்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே அதை போஸ்ட் பண்ணுவாங்க, சிங் பண்ணுவாங்க. அப்போ ஒரு ஃபோர் ஃபோர் மினிட் இல்லை டூ மினிட்ஸ் இல்லாட்டி ஒன் மினிட் நம்மளுக்கு ரிலாக்ஸ் இருக்கும். ஆ அடிமே நெக்ஸ்ட்ண்ணே அப்படி போகலாம்னு சொல்லுவாங்க அந்த டப்பிங் பேசையில். அப்போ அந்த கேப்பில் நான் என்ன சொல்லுவேன்னா பாட்டு பாடுவேன். அப்படி பாடுவேன். அதாவது அங்கேருந்து இன்ஜினியர் ரூம்லேருந்து என்ன சூப்பராக பாடுறீங்கன்னு எவனா சொல்லிடுவானான்னு ஏங்குவேன். அந்த டைரக்டரு என்ன என்ன நல்லா பாடுறீங்கண்ணே, இந்த பாட்டு இந்த பாட்டில் ஒரு தொகையில ஒன்றா பாடிடுறீங்களா அப்படின்னு அந்த ஆள் சொல்லுவான்னு ஏங்குவேன். எவனா அவன் டப்புன்னு கையை கொடுத்துருவானான்னு ஏங்குவேன். புரியுங்களா உங்களுக்கு? அண்ணன் பாட்டே ஒரு குண்டாச்சு நான். அண்ணன் பாட்டு சின்ன சின்ன கவுண்டர்லாம் பட படத்தில் இருக்கேன், அதெல்லாம் பாடுவேன் நான். ஆனால் ஒரு வயலும் சொல்லவே மாட்டுறாங்க. நான் இடையில காட்டணும் ஓ அப்படின்னு நிறைய பாடுவேன், ஒன்றுமே சொல்ல. ஒரு அசிஸ்டண்ட் ஒரு நம்ம டச்சப் பாயை கூட்டு போயிட்டேன். வாடா எங்கே நான் வாடா டப்பிங் போகிறேன். நான் எதுக்கு டப்பிங் வாடா, நான் இங்கே டப் பண்ணுவேன், நீ இன்ஜினியர் ரூமில் இரு. சரிண்ணா, அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு. ஓகே, அங்கே போய் நின்னா டப்பிங் நடந்துச்சு. பேசினேன். பிட்வீனில் சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் ரெண்டும் அண்ணே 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 ரெடினே ரெடினே போலாம்னே அப்படின்னா என்னடா கட் பண்ணுறாங்க. அடுத்து தம் தம் நனம் தம் அண்ணே போலாம்னே போலாம்னே உயிரே உயிர் அண்ணே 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 போலாம்னே போலாம்னே. சரி டப்பிங் முடிஞ்சு பாட விட மாட்டாங்க. வந்துச்சு காரில் ஏறி அவனை உட்கார வச்சு வச்சு போயிட்டே இருக்கு. தம்பி எப்படா சூப்பராக பண்ணிட்டேங்க டப்பிங் நான் பண்ணது எனக்கு தெரியும். நான் பாடும்போது அங்கே என்ன பேசினாங்க அண்ணே, நான் பாடும்போது அங்கே என்ன அண்ணே அந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஐயோன்னாருங்க. அவன் கிடக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் லூஸ் பட அவன் டைரக்டராக பண்ணுற விட்ற இது இன்ஜினியர் என்ன சொன்னார், ஆரம்பிச்சுட்டாரா அப்படின்னாங்க. இல்லை நான் இந்த தேட்டர்லேயே போடக்கூடாதுன்னு சொன்னேன், இந்த தேட்டரில் போட்டாங்க. டைரக்டர் என்ன சொன்னான், அந்த ஆள் என்ன சொன்னார், அண்ணே விட்டா எப்பயாவது ஏட்டி முடியா பாட்டிக்கிருப்பாரு, சீக்கிரம் முடிங்கன்னா சார். அப்படியே ஓரமாக வண்டியை நிப்பாட்டி அவன்கிட்ட ஒரு இரநூறுவா கொடுத்து இந்த விஷயத்தை எங்கேயாவது வெளியே சொன்னேன்னு வச்சுக்கோங்க கொளுத்தி போடுவேன், ஓடி போயிடுவேன். இப்போ அவன் டச்சப்பா வர்றான், எனக்கு பேக் தூக்குறான், அவனை அப்படியே பார்ப்பேன், மோரட்டோட மோரக்கட்டை. அவன் என்கிட்ட சங்கீத காரி. அப்புறம் அவனுக்கு நான் வேலை தரல, அவன் ரிங் டோனை வச்சிருக்கான். எங்கடா இருக்க சங்கீத ஜாதி அசிங்கப்பட்டா தானங்க வாழ்க்கை, நம்ம படாத அசிங்கமா.
நீ என்ன என்னை அசிங்கப்படுத்துறது? நம்ம நிறைய அசிங்கப்பட்டாச்சு அப்படிதான் சொல்லணும். அன்பு அன்பு கடையில் ஹோட்டல் வச்சுருப்பாப்புல. நைட்டு போய் நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு ஒரு மணிக்கு புரோட்டா வாங்குறது, அது வாங்குறது, இது வாங்குறது, காசு வாங்க மாட்டாப்புல. பங்கு நீங்கள் டயட் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க, டயட் பண்ணுங்க, டயட் பண்ணுங்க, எனக்கு அதே சந்தோஷம். நீங்கள் நாளைக்கு வந்து சாப்பிடுங்க, அந்த மூணு பேரை கூப்பிட்டுவாங்க, அப்புறம் சாப்பிடுங்கன்னு சொல்லி எனக்காகவே உட்காந்துருப்பார். உன்னோட நல்ல எண்ணம் உன்னை வாழ வைக்கணும். சரி, நீங்களும் கரண கொடூரமாக இருக்கும், கொஞ்சம் ரெடியாக இருங்க. எல்லா பாட்டுமா நல்லா இருக்கும், நம்ம பாட்டு. சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை, சா ஒன்றுதானா நம் காதல் இல்லை, என்னாதமே வா. போதும் நினைக்கிறேன்.
பார்க் படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருந்து சிறப்பு சேர்த்த அனைவருக்கும் அன்பும் நன்றியும். Thank you so much. Good night, bye.